Purananuru padal. மனைக்கு விளக்கு. பாடியவர்: ஐயூர் முடவனார். திணை: வாகை. துறை: வல்லான் முல்லை. மனைக்கு விளக்காகிய வாள்நுதல் கணவன். முனைக்கு வரம்பாகிய வென்வேல் நெடுந்தகை. நடுகல் பிறங்கிய உவலிடு பரந்தலை. புன்காழ் நெல்லி வன்புலச் சீறூர்க். குடியும் மன்னுந் தானே கொடியெடுத்து. நிரையணிந்து எழுதரு தானைக்குச் சிறையும் தானே தன் இறைவிழு முறினே. அது வல்லாண் குடும்பம். வல்லமை பொருந்திய ஆண்மகனது குடும்பம். மனைக்கு விளக்கு அவன் மனைவி மனைக்கு விளக்கு. ஒளிரும் முகம் கொண்டவன். நுதல் ஆகுபெயராய் முகத்தை உணர்த்தும். முனைக்கு வரம்பு அவளது கணவன் வெற்றி தரும் வேலை உடையவன். நெடுந்தகை நீண்ட காலமாகத் தகைமைக் குணம் உடையவன். முனைக்கு வரம்பு போர்முனைக்கு எல்லையாக விளங்குபவன். வெற்றியால் போரை முடிவுக்கு கொண்டு வருபவன். நெல்லி சீறூர்க் குடி அவன் குடும்பம் சிற்றூரில் இருந்தது. புன்மையான கொட்டையைக் கொண்ட நெல்லிமரம் கொண்டது. நீர்வளம் இல்லாத வன்புலத்தில் இருந்தது. இவனது குடிதானாகவே என்றும் நிலை பெற்றிருக்கும். இவன் செயலால் நிலை பெற்றிருக்கும். பரந்தலை அந்த ஊரில் போர்க்களம். நடுகல் விளங்கும் போர்க்களம். மேடு உவல்பட்ட களம். அங்கே போர் நிகழ்ந்தது. தானைக்கு சிறை போரில் அரசன் காயம்பட்டான். எதிர்ப்படை கொடியுடன் முன்னேறியது. இந்த வல்லாளன் அந்த படை வெள்ளத்தை தடுத்து நிறுத்தும் கற்சிறை கல் அணையாக விளங்கினான். அதனால் இவன் குடி மன்னி நிலை பெற்று வாழும். வல்லமை மிக்க தலைவனும் ஒளி பொருந்திய மனைவியும் கொண்ட குடும்பம் சிற்றூரில் வாழ்ந்தது. அவன் போரில் வல்லவன். எதிரிகளின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் உடையவன். போர்க்களத்தில் எதிரிகளைச் சிறை போல தடுத்து நிறுத்தியதால் அவனது குடும்பம் நிலைத்து வாழும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.